உலகம் ஃபுல்லா எல்லா சிவ சொந்தங்களையும் ஒன்று கூட்டி இன்றைக்கு வந்து நம்மள எல்லாரையுமே இங்க இந்த பிறந்தநாள்ல நம்மள ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறாரு. ஆஹ் அடியேன் வந்து அண்ணனோட ஒரு பதினெண்டு பதினஞ்சு ஆண்டுகளா பயணிச்சு கொண்டிருக்கிறேன். அவர் வந்து என்னோட கணவருக்கு ரூம்மேட்டாகவும் ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கி அது மாதிரி இருந்தவங்க.
சிறப்பு. தோழன் தோழன் தோழன்.
ஒன்றா வேலை செய்யும் போது தொண்ணூற்றி ஏழோ நவோ அந்த டேட் எனக்கு இயர் எனக்கு தெரியல, ஞாபகம் வரல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் அடியேன் வந்து அண்ணா பள்ளி வாங்கின பள்ளியில் ஹிந்தி ஆசிரியராக பயணிச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த பள்ளியில் அடியேன் இருக்கேன். அண்ணா ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த பள்ளி வாங்கினாரு. அதன் பிறகு ஸ்கூலுக்கு எம்டியாக இருந்து எம்டி சாருக்கு முதல்ல சாரதி பாலமந்திர் ஸ்கூல் பள்ளி சார்பாக எல்லா ஆசிரியர் சார்பாகவும் அடியேன் மாணவர் மாணவ செல்வங்களாக அவங்க சார்பாக ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் சொன்னாங்க, அவங்களால வர முடியல. அந்த நேர் வாழ்த்து அடியேன் வந்து அவங்க மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். சாருக்கு எங்களோட சார்பாக happy birthday to you sir from S S B M school Siva Madam.
சிறப்பு.
அடுத்ததாக நம்ம சிவ குடும்பம் சார்பாக இந்த தருணத்துல ஹிந்தி மிஸ் இல்லாம அடியாரா இருந்து சகோதரியா இருந்து இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கு நன்றி நன்றி. எத்தனை பிறவி எடுத்தாலும் இது பேர் ஒரு அண்ணன் கிடைப்பாரான்னு தெரியாது. இந்த பிறவியில வந்து அண்ணன் கிடைச்சாரு.
நமச்சிவாய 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 நமச்சி
ஏன்னா மறுபிறவி நமக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்காக தான் இதாம்மா உன்னோட கடைசி பிறவி, நீ என்னால ஆசைப்பட்டு இந்த பிறவில எல்லாத்தையும் அனுபவிச்சு எதெல்லாம் உனக்கு இல்லை நீ ஏங்கனி அது எல்லாத்தையும் இந்த பிறவில அனுபவிச்சுன்னு சொல்லி எல்லாருக்கும் என்னென்ன தேடுதலோ அது மூலியமா தான் இங்க சேர்த்து சேர்த்துருக்காரு. என்னோட தேடுதல் என்னவோ அதுக்காக என்ன சேர்த்த போல இங்க ஒரு ஒரு உள்ளத்துக்குள்ள என்னென்ன தேவைகளோ எதை நோக்கி நம்ம ஆத்ம பயணத்துல தொடங்கியிருக்கோமோ அந்த பயணத்தை நிறைவு பண்றதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கோம். போ சென்ற ஆண்டு அண்ணனோட பிறந்தநாள் அம்மா சொன்ன மாதிரி குரு பூஜை அன்றே வந்தது. மணிவாசகர் பெருமானோட குரு பூஜையில வந்தது. அது ஒரு பெரிய சிறப்பா இருந்தது. அன்னைக்கு பல ஊர்ல இருந்து அடியார்கள் வந்து அன்றும் வாழ்த்துனாங்க. அப்பாவோட குரு பூஜையில முதல் ஆண்டா அது மாதிரி வந்ததா அண்ணா சொன்னாரு. அப்போ அது எவ்வளவு பெரிய பிளஸிங், எல்லாருக்கும் அந்த அமைப்பு கிடைக்குமா? அப்ப நிஜமா அப்பா சொன்ன மூன்றாவது ஆண்டுல அவரா அது பிறந்திருக்கிறார். இந்த ஆண்டுல அவர் வந்து அவதரித்து நமக்கு எல்லாருக்கும் நல்வழிப்படுத்துறதுக்காகவே, இந்த நெறிப்படுத்துறதுக்காக, நமக்கு எல்லாம் உருவாக்குறதுக்காகவே அவர் வந்து அப்பாவா அம்மாவா என்னென்னவா நம்ம நினைக்கிறோம் மனசுல அதுவா இருந்து நம்மளை வழி நடத்துறார். அதுக்கு முன்னாண்டு நடந்த நிகழ்வு சொல்றேன். அப்பெல்லாம் வந்து அடியார் கூட்டம் வந்து குறைவா தான் இருந்தது. அப்ப யாருக்குமே தெரியாது அண்ணனுக்கு பிறந்த நாள். சண்முக அப்பெல்லாம் பழைய அடியார்லாம் சிலர் தான் இப்போதைக்கு இருக்கும். அப்ப அண்ணன் வந்து சொல்லவே கூடாதுன்னு பிறந்த நாள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஆனா நான் என்னால அதை மறைக்க முடியல. ஏன்னா அடியார்களோட ஆசீர்வாதத்துக்கு என்னங்க வேற எதுவும் இல்லை. அந்த ஒரு காரணத்துல தான் இந்த மூணாவது ஆண்டு இப்ப செலிப்ரேட் அண்ணன் பிறந்தநாள் கொண்டாடினதே இல்லை இது வரைக்கும்.
நமச்சிவாய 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 நம
உண்மை சொல்ல போனா அவரோட ஃப்ரெண்டோட பர்த்டே மட்டும் தான், ரங்கநாதன் சாரோட பிறந்தநாள் மட்டும் தான் ஸ்கூல்ல கூட செலிப்ரேட். அவருக்கு வந்து அந்த சிறப்பு செய்யறதோ பாராட்டுறதோ அந்த பிறந்தநாள் செலிப்ரேட் எதுவுமே அப்படி. ஆனா மற்றவங்களுக்கு அது மாணவ செல்வங்களா இருக்கட்டும், ஆசிரியர் இருக்கட்டும், அங்க பணிபுரியும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னிருந்து செய்வார் அண்ணா. அது மாதிரிலாம் செஞ்சு செஞ்சு செஞ்சுதான் இந்த சிவ குடும்பத்துல செய்ய வச்சு அழகு பார்க்கிறார் மணிவாசகர்.
சிறப்பு.
அரோகரா, நன்றி. நேரம் கருதி நான் விடைபெறுகிறேன்.
சிறப்பு.
சிவாஜி சொன்ன இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
நான் வச்சேன்.
என்றும் உங்க திருவடியில எல்லாம் எங்களை எல்லாரையும் வச்சுக்கோங்க அண்ணா. ஏன்னா இதை பிடிச்சாவே நாங்க எல்லா இடத்துக்கும் வந்துடும் கைலாசத்துக்கு.
சிறப்பு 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 சிறப்பு.
அரோகரா, சிறப்பு.